பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வல்லமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பாக்க இருக்கிறோம் இப்ப இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெளிடக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாம தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்போ இந்த வருடத்தில் பிறப்பின் இந்த வருட பிறப்பின் அடிப்படையில் சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை வாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்மகாரி காரியங்கள் புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வாபரு வருடத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் விசாக நட்சத்திரம் அமைதி அன்பு நேர்மை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் அன்பர்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வருடமா இருக்கு பொன் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும் சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுங்க குழந்தைகளுக்கான தேவைகளையும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்தும் பல்வேறு விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது நிரந்தரமான ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வருடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது நீண்ட நாள் ஆசை தொழில் செய்யணும் தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக தொழிலை தொடங்க ரொம்ப லாபகரமாக அந்த தொழில் அப்படிங்கிறது விரைவான முன்னேற்றத்தை இந்த வருடத்தில் அடையும் உங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது பொருளாதார உயர்வை தரக்கூடிய வருடமாக அதிகமாக அமைஞ்சிருக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோதரக்காரனாகிய செவ்வாய் பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிய அன்பர்களுக்கு இந்த வருடம் குருவானவர் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து அருள்வளித்துக் கொண்டிருந்தவர் களத்திர குருவாக இருந்தார் இப்ப அஷ்டம குருவாக பெயர்ச்சி அடைகிறார் மே மாதம் பதினான்காம் தேதி அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பதினோராம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் கேது பத்தாம் இடத்திற்கும் ராகு நான்காம் இடத்திற்கும் அடைகிறார்கள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி இதனைத் தொடர்ந்து இவ்வருடம் முழுவதுமே சனி பகவான் அப்படிங்கிறவர் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து அருள்வழிக்க இருக்கிறார் இப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால் கிரக பயிற்சிகளால் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கல முதல் விஷயம் என்னன்னா தொழில் சார்ந்த முதலீடுகளை செய்யறதுல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் தொழில் சார்ந்த முதலீடுகள் செய்கிறது கூடுதல் கவனம் தேவை ஆலோசனையின் பேர்ல ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு அஷ்டமகுரு குரு அடுத்து மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கவனமா படிச்சாதான் இந்த காலகட்டத்துல படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு முன்னேற்றம் அடையலாம் அதே நேரத்தில் இளங்கலை பட்டம் படித்தவர்கள் வேலைக்கு செல்வதை விட இந்த வருடத்தில் மேற்படிப்பு படிப்பது மிகவும் சிறப்பாக இருக்குது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சம்பந்தமாக வேலையை விட்டுட்டு வேறொரு வேலை தேடிக்குவோம் அப்படின்னு முடிவெடுக்காமல் வேலையில் இருக்கும்போதே இன்னொரு வேலையை தேர்வு செய்து அந்த வேலையை தேர்வு செய்த பிறகு நீங்கள் இருக்கிற வேலையை விடணும் அப்படின்னா என்னென்னா அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது வேலையை கன்ஃபர்மேஷன் லெட்டர் வாங்கிக்கிட்டு தான் நீங்க நீங்க இருக்கிற வேலையை விடணும் ஏன்னா அவ்வளவு கவனம் தேவைப்படுகிறது வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த வருடம் ஓகே அடுத்து என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருமண சுபகாரியங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படி பார்க்கையில் உங்களுக்கு குருபலம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை குருபாக்கிறார் ஃபஸ்ட்டு அடுத்து உங்களுக்கு திருமண வரனுக்கு குருபலம் இருக்குது அப்படின்னா தாராளமாக திருமண ஏற்பாடுகளும் திருமண சுப நிகழ்ச்சிகளும் தாராளமாக செய்யலாம் இன்னொரு விஷயம் என்னென்னா நிச்சயிக்கப்பட்ட பிறகு தீர்மானம் எடுத்த பிறகு திருமணத்தை லேட் பண்ணாமல் காலதாமதம் செய்யாமல் திருமணம் செஞ்சு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது ரொம்ப நல்லது சரி வேறு என்ன சிறப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அடிப்படையாக என்ன விஷயம்னா மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுறது வாக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது தேவையில்ற கடன் வாங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது அடுத்து என்னன்னா உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் என அஷ்டம குரு அடி வயிறு மற்றும் வயிறு சார்ந்த பகுதிகளில் தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய அமைப்பிற்கு உணவு மற்றும் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப முக்கியம் சின்ன சின்ன சிகிச்சைகள் செய்ய வேண்டிய அவசியம் கூட வரலாம் அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க மற்றபடி இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சாச்சு ஆனால் என்னன்னா சனி போய்ட்டாரு ராகு பகவான் வந்து வேற அமர்ந்துட்டார் நான்காம் இடத்துல அப்போ பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் பயங்கரமாக இருக்கும் அதாவது சுற்றுலா போகிறது வேலை தொழிலுக்காக போகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் இடமாற்றங்கள் இடம் சார்ந்த விஷயங்கள் பயணங்கள் அப்படிங்கிறது பயணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் பயணமாகவே இருக்கும் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் பயணம் போகிறதுக்கு வயதுக்கேற்றார் போல் இருக்கும் ரொம்ப அதிகப்படியான வயதாக இருந்தால் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் இருக்கும் இடைப்பட்ட வயதில் வருமானத்திற்கான பயணம் அப்படின்னா வருமானம் சார்ந்து வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பயணங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ப சுற்றுலா போறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு அமையும் அப்படிங்கிறது மாதிரி அமைப்புகள் இருக்குது ஓகேங்களா அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கூடுதலா உங்களுடைய ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட பலன்களோட அமைஞ்சிருக்குது அதே நேரத்துல பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தேவைப்பட்டிருக்குது என்ன மாதிரி பரிகாரம் நீங்க செஞ்சுக்கணும் அப்படின்னா அடிப்படை பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த ராசி அன்பர்கள் இந்த வருடத்தை ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வரணுங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்து அங்கே நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது அடுத்து வார வாரம் வியாழக்கிழமைகளில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாழ்க்கை வளம் பெறும் பொருளாதாரம் செல்வம் மற்றும் பல்வேறு விஷயங்களுக்கு நன்மை அளிக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமணத்தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சனை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்